வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். அந்தமான் கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வரும் புதன்கிழமை புயலாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் ஆட்சியர்கள் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் தொன்னூற்றைந்து புள்ளி ஒன்பது ஆறு சதவீத வாக்காளர்களுக்கு விண்ணப்ப படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. தேர்தல் தோல்வி பயம் காரணமாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளுக்கு திமுக எதிர்ப்பு தெரிவிப்பதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. டெஃப்லிம்பிக்ஸ் போட்டியில் இந்தியாவின் அபினவ் தேஸ்வால் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். அந்தமான் கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி புயலாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நேற்று மலாக்கா ஜலசந்தி மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய அந்தமான் கடற்பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். மேலும் இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அதற்கடுத்த இரு தினங்களில் தென்கிழக்கு வங்கக்கடற்பகுதிகளில் புயலாக வலுப்பெறக்கூடும். மேலும் குமரி கடற்பகுதிகளில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை ஒட்டிய குமரிக்கடல் மற்றும் இலங்கை பகுதிகளில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும்.
தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு அநேக இடங்களிலும் நாளை ஒரு சில இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, அரியலூர் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை இருபத்தி நான்காம் தேதியன்று தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
ஆழ்கடல் மீன்பிடிப்புக்கு சென்ற மீனவர்கள் நாளைக்குள் கரைக்கு திரும்புமாறும் திரு செந்தாமரைக்கண்ணன் கேட்டுக் கொண்டார்.
அடுத்த இரண்டு நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், கேரள கடலோர பகுதிகளிலும், அந்தமான் கடற்பகுதிகள், தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், தெற்கு வங்கக்கடலின் பெரும் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய வங்கக்கடல் பகுதிகளிலும், அந்தமான் கடற்பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. எனவே குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் இந்த நாட்களில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுள்ள மீனவர்கள் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்குள் கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதற்கிடையே மிக கனமழை மற்றும் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட மாவட்டங்களில் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்களை தமிழக அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. மாநில பேரிடர் மீட்புப் படையினர் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. அவசரகால செயல்பாட்டு மையம் மூலம் நிலைமை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் நேற்று முதல் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. இதன் காரணமாக மருதூர் அணைக்கட்டிலிருந்து பதினைந்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கன அடி நீரும், ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டிலிருந்து பதினொன்றாயிரம் கன அடி நீரும் வெளியேற்றப்பட்டுள்ளது. கோரம்பள்ளம் அணையிலிருந்து சுமார் ஆயிரம் கன அடி நீர் உப்பாத்து ஓடையில் திறந்து விடப்பட்டுள்ளது. தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் மருதூர் மற்றும் ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டு பகுதிகள் கலியாவூர் முதல் புன்னக்காயல் வரை தாமிரபரணி ஆற்று கரையோரம் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஆத்தூர் பாலத்திற்கு அருகில் உள்ள மக்கள் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கூடாது என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் தொன்னூற்று ஐந்து புள்ளி ஒன்பது ஆறு சதவீத வாக்காளர்களுக்கு விண்ணப்ப படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இதன்படி ஆறு கோடியே பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்களுக்கு விண்ணப்ப படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதில் நாற்பது புள்ளி நான்கு சதவீத விண்ணப்பங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேர்தல் தோல்வி பயம் காரணமாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளுக்கு திமுக எதிர்ப்பு தெரிவிப்பதாக பிஜேபி மாநில துணைத் தலைவர் திரு கே பி ராமலிங்கம் கூறியுள்ளார். இன்று சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புலம் பெயர்ந்தவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதை தடுக்கும் நோக்கில் இப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாகும் என்றும், அப்போது யாருடைய பெயரும் நீக்கப்பட்டிருந்தால் தேர்தல் அதிகாரியிடம் முறையிட்டு மீண்டும் பெயரை சேர்க்க முடியும் என்றும் திரு கே பி ராமலிங்கம் கூறினார். அஇஅதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் அடுத்த மாதம் பத்தாம் தேதி சென்னையில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அவைத் தலைவர் திரு தமிழ்மகன் ஹுசைன் தலைமையில் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் சம்பந்தப்பட்ட குழுக்களின் உறுப்பினர்கள் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு அஇஅதிமுக கேட்டுக் கொண்டுள்ளது. மாவட்டச் செய்திகள். மதுரை மாவட்டம் ராஜாக்கூர் பகுதியில் சாலை அமைப்பதற்கான பணிகளை மாநில அமைச்சர் திரு மூர்த்தி இன்று தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் வாக்காளர் கணக்கெடுப்பு படிவத்தினை பூர்த்தி செய்வதற்கு உதவும் வகையில் சிறப்பு மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திரு இளம் பகவத் கூறியுள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் மாணவர்கள் பங்கேற்ற புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு இரண்டாவது நாளாக இன்றும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். டெஃப்லிம்பிக்ஸ் போட்டியில் இந்தியாவின் அபினவ் தேஸ்வால் தங்கப்பதக்கம் வென்றார். ஜப்பானின் டோக்கியோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இருபத்தைந்து மீட்டர் துப்பாக்கிச்சுடும் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஏழு தங்கம், ஆறு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் ஆறாவது இடத்தில் உள்ளது. ஆசிய ஓசியானா நூறு கிலோமீட்டர் அல்ட்ரா ஓட்ட சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. பாங்காக்கில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் பிரிவில் அமர்சிங் தேவந்தா தங்கப்பதக்கத்தையும் சௌரவ் ரஞ்சன் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். மகளிர் பிரிவில் டென்சின் டோல்மா வெள்ளிப் பதக்கத்தையும் ஆர்த்தி ஜன்வார் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். ஆசிய ஓபன் ஜூடோ போட்டியில் இந்தியா இன்று இரண்டு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. ஹாங்காங்கில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் எழுபது கிலோ எடைப்பிரிவில் டக்கெலம்பமும் ஆடவர் நூறு கிலோ எடைப்பிரிவில் அவதார் சிங்கும் வெள்ளிப் பதக்கம் வென்றனர். ஆடவர் தொன்னூறு கிலோ எடைப்பிரிவில் ஷீத்தல் நிங்தோஜாவுக்கு வெண்கலப் பதக்கம் கிடைத்தது. இப்போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், இரண்டு வெள்ளி, நான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. பார்வை திறன் குறைபாடு கொண்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான மகளிர் உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் கோப்பையை இந்தியா வென்றது. கொழும்பில் இன்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் நேபாளத்தை வென்றது.
தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாளான இன்று ஆட்டநேர இறுதியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் விக்கெட் இழப்பின்றி ஒன்பது ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அந்தமான் கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வரும் புதன்கிழமை புயலாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் ஆட்சியர்கள் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் தொன்னூற்று ஐந்து புள்ளி ஒன்பது ஆறு சதவீத வாக்காளர்களுக்கு விண்ணப்ப படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. தேர்தல் தோல்வி பயம் காரணமாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளுக்கு திமுக எதிர்ப்பு தெரிவிப்பதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. டெஃப்லிம்பிக்ஸ் போட்டியில் இந்தியாவின் அபினவ் தேஸ்வால் தங்கப்பதக்கம் வென்றார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.